அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொழுகைக்கு பிறகு உள்ள ஜிக்ரை நீங்க லேசா கருதாதீங்க. ஒரு நாளைக்கு சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதை நூறு தடவை சொன்னா கடல்ல போய் பாருங்க நுரை எவ்வளவு இருக்குன்னு என்ன பாருங்க, அதுல எவ்வளவு நுரை இருக்குது, அது ஏழு மண்டா அந்த பபுள்ஸை எண்ணி பாருங்க. இந்த அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படுவதான். இந்த ஆஃபர் தரப்பட்டது இப்ப உங்களுக்கு புரியாட்டி மறுமையில அல்லாஹ்வோட சன்னிதானத்துல பயங்கரமான நேரத்துல அல்லாஹ் வார நேரம் யாருமே பேச மாட்டாங்க, ரப்பு முன்னாடி வருவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்காம மஹ்மூதால நான் எழும்பி நிப்பேன், யாருமே பேச மாட்டாங்க, நான் சஜிதாவுல உளுந்துருவேன். அன்றைக்கு தான் ரப்பு கோவப்பட்ட நாள் என்றாங்க. இன்றைக்கு அல்லாஹ் கோபம் இல்லைன்றாங்க. என் அரிசுக்கு மேல அல்லாஹ் எழுதியிருக்கிறான், என் கோபத்தை விட ரஹ்மத் மிஞ்சி விட்டது என்று. அதனால இன்றைக்கு அல்லாஹ் கோபம் இல்லையா? அல்லாஹ் பத்தி ஏசினவங்களோடையும் அல்லாஹ் இப்படிதான் நிப்பானாம். ஆனா மறுமை நாள்ல அல்லாஹ் கோபமா வர்ற நாளாம். மலக்குமார்கள் சஃப்பு சஃபா நிப்பாங்களாம். ஒரு மலக்கு பேச மாட்டாராம், ஒருத்தர் பேச மாட்டாராம். எல்லோரும் சப்சுப்பட்டு நிக்கிற நேரம், ரசூலுல்லாஹ் சஜிதாவுல உளுந்து நிக்கிற நேரம், அல்லாஹ் விசாரணையை தொடங்குற நேரம் பயங்கரமா இருக்குமென்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த நேரத்துல எல்லாரும் தன் அக்கவுண்ட் பேலன்ஸ் என்ன என்னன்னு கேள்வி தேடுற நேரம், இந்த கடல் நுரை அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படும் என்ற ஆஃபர் கிடைச்சும் அந்த ப்ரமோஷன் கிடைச்சும் யூஸ் பண்ணாட்டி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, டே பை டே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் குனூசும் கன்சும் மின் குனூசுல் ஜன்னா, அது ஜன்னாவுடைய ஒரு புதையல் என்றாங்க ரசூலுல்லாஹ். ஜன்னாவுல ஜன்னாவே ஒரு புதையல், அதுல ஒரு புதையல் கிடைக்கிறேன்னா சுப்ஹானல்லாஹ் இன்வெஸ்ட் பண்ணணும். நான் சொன்னனே, புரியறது வேற, நம்புறது வேற. இது நீங்க புரியுறீங்கண்டா ஓண்டுவீங்க, நம்பினீங்கண்டா நீங்க ரெடி ஆவீங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். காலையில ஜிக்ர் இருக்குது, மாலையில ஜிக்ர் இருக்குது. எத்தனை சகோதரர்கள் நெஞ்சில கை வைங்க, இன்றைக்கு காலை ஜிக்ர் ஓதினீங்களா, மாலை ஜிக்ர் ஓதினீங்களா, நேரம் கொடுத்தீங்களா? இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் ஒரு பெரிய ஒரு அறிஞர், ஷேகுல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அறிவென்றால் அல்லாஹ் அவருக்கு அப்படி ஒரு அறிவை கொடுத்திருக்கிறான். அவ்வளவு அறிவாளி அவர். ஒரு சைட்ல ஒரு பெரிய அறிவாளி. அவருடைய ஆர்கியூமெண்ட்ஸ் இன்றைக்கு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் இவ்வளவு லாஜிக்கா பேசலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட பிரில்லியன்ட், அவ்வளவு ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு ஆள். இன்னொரு பக்கத்துல அவர் இஸ்லாமிய பகுதியில சுபஹானல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு அறிஞர். அவருடைய இல்ம் ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாரு, எனக்கு காலையில ஜிக்ரு மிஸ் ஆகினா என் பிரேக்ஃபாஸ்ட்டை மிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்கு. என் ஸ்ட்ரென்த் என் ஜிக்ர்ல என்றார். என் ஸ்ட்ரென்த் என் ஜிக்ர்ல. சோ என் ஜிக்ருக்கு பிறகுதான் மத்தது. எனக்கு காலை ஜிக்ர் அவ்வளவு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குதான். எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பாரு அதை அவர் சொல்றதுக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால லைஃப்ல சிலது ஃபீல் பண்ணி பார்க்கணும், அல்லாஹ்வோட நெருங்கி பார்க்கணும். அல்லாஹ்வோட நெருங்கி பார்த்த அடியானுக்கு உலகத்தை கொட்டினாலும் அவன் திரும்ப உலகம் பக்கம் போக மாட்டான், அவன் அல்லாஹ் பக்கம் போவான்.